ஆங்கில புத்தாண்டு தினத்தை முன்னிட்டு பழனி கோவிலில் அதிகாலை முதலே ஆயிரக்கணக்கான பக்தர்கள் குவிந்தனர். கூட்டம் அதிகரிப்பு காரணமாக நீண்ட நேரம் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். பக்தர்கள் நலன் கருதி மலைக்கோவிலுக்கு சென்று வரும் பாதையை ஒரு வழி பாதையாக மாற்றி பக்தர்கள் அனுமதிக்கப்படுகின்றனர். திண்டுக்கல் மாவட்டம் பழனி முருகன் கோவிலில் இன்று அதிகாலை முதலே ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்ய குவிந்தனர். புத்தாண்டு தினத்தை முன்னிட்டு பழனியில் இன்று ஆயிரக்கணக்கான பக்தர்கள் குவிந்தனர். மார்கழி மாதம் என்பதால் அதிகாலை 4 மணிக்கு கோவில் நடை திறக்கப்பட்டது முதல் அதிகளவு பக்தர்கள் தரிசனம் செய்து வருகின்றனர். பக்தர்கள் வருகையை அடுத்து பழனிமலை கோவிலுக்கு சுவாமி தரிசனம் செய்ய செல்வதற்கு குடமுழுக்கு நினைவரங்கம் வழியாக மேலே சென்று படிவழி பாதை வழியாக கீழே இறங்கும் வகையில் ஒரு வழி பாதையாக மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. மலைக்கோவிலுக்கு செல்லும் பக்தர்கள் சுமார் 3 மணி நேரம் வரை காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். பழனி அடிவார பகுதியில் ஆயிரக்கணக்கான வாகனங்களும் குவிந்துள்ளதால் நிறுத்த இடமின்றி ஆங்காங்கே வாகனங்களை நிறுத்திச் செல்வதால் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. நுழைவு கட்டணம் வசூலிக்கும் நபர்கள் வசூல் செய்வதை மட்டுமே குறிவைத்து செயல்படுகின்றனர். வாகனங்கள் ஆங்காங்கே நிறுத்தப்படுவதை கண்டுகொள்வதும் இல்லை. மேலும் ரோப்கார் மற்றும் விஞ்ச் நிலையங்களுக்கு அருகே உள்ள வாகனங்கள் நிறுத்துவதற்கு உள்ள இலவச பார்க்கிங் பகுதிகளை ஆக்கிரமிப்பு செய்து கடைகள் மற்றும் தள்ளுவண்டி வியாபாரிகள் வியாபாரம் செய்வதால் வாகனங்களை நிறுத்த இடமில்லாமல் சாலைகளின் நடுவிலேயே ஆங்காங்கே நிறுத்திச் செல்லும் நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே திருக்கோவில் நிர்வாகம் மற்றும் காவல்துறையினர் திருவிழா மற்றும் விசேஷ நாட்களிலாவது ஆக்கிரமிப்புகளை அகற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும். பார்க்கிங் பகுதிகளில் வாகனங்களை நிறுத்தாமல் ஆங்காங்கே நிறுத்தும் நிலை உள்ளதால் சமூக விரோதிகள் வாகனங்களில் உள்ள பொருட்களை திருடும் நிலையும் ஏற்பட்டுள்ளது. எனவே பக்தர்கள் பாதுகாப்பு கருதி கோவில் நிர்வாகம் மற்றும் போலீசார் தக்க நடவடிக்கை எடுத்து பக்தர்கள் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என பக்தர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.